Hello friends, இன்றைக்கி வந்து ஒரு கடாயில் 2 கரண்டி எண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 3 பச்சை மிளகாய் கீறி எடுத்துருக்கேன். 5 காஞ்ச மிளகாய் அதையும் சேர்த்து இதிலே வணக்கிக்கலாம். ஒரு 10-12 பல் பூண்டு உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்து வணக்கிக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் இதிலையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வணக்கி விட்டுடலாம். பூண்டு இஞ்சி எல்லாம் நல்லா வறுப்பட்டதும் ஒரு 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வணக்கிக்கலாங்க. இந்த வெங்காயமும் தக்காளியும் சேர்த்து அரைக்கக்கூடிய ஒரு வெங்காய தக்காளி சட்னி. இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக மாறுற அளவுக்கு நல்லா வணக்கி விடணும். அதாவது கண்ணாடி பதம் வர அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வணக்கி விட்டுடலாம். இப்போ இது மேலேயே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து எதுக்காக சேர்க்குறோன்னா, வெங்காயம் கூடவே உப்பு சேர்த்து நல்லா வணக்கினோம்னா சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடுங்க, அதனால தான். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டாச்சு. வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கியாச்சு. இது மேலேயே ஒரு 4 பெரிய தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதுலேயே சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருந்ததுன்னு. இப்போ வந்து இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. தக்காளி வதங்கி அதுலேருந்து தண்ணி வருது பாருங்கள். இதெல்லாம் வணங்கினதுக்கப்புறமா கேஸை நிறுத்திடலாம். இதை வந்து ஆற வச்சு மிக்சியில் வந்து இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் நல்லா மையிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் ஒரு கரண்டி எண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து எடுத்துக்கிறேன், அதையும் இதிலே நல்லா வறுத்து விட்டுடலாம். கடுகு உளுந்து வறுந்ததும் 3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க சட்னி இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நமக்கு தேவையான கொஞ்சம் உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருந்தால் சேர்க்க வேண்டியதில்லை, இல்லைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்து வணக்கிக்கலாங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாத இதோட டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான வெங்காய தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள் இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு. Thanks for வாட்சிங்.